வாக்கு சேகரித்தவர் ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். மிக குறிப்பாக சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் அவர்கள் 1957 தேர்தலில் போட்டியிடுறச்ச அவருக்கு எதிராக நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், டிடிகே பிரஸ்டீஜ் குக்கர் கம்பெனியோடைய முதலாளி டிடி கிருஷ்ணமாச்சாரி போட்டியிடுறாரு. பிராமணியத்தை எதிர்க்கணும், அதுக்கு என்னங்க பண்ணும்? மயிலாப்பூர் மாமிகை கிட்ட ஓட்டு கேட்டு நிக்கணும். That's all your honour. பிராமண எதிர்ப்பு முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இது மட்டும் இல்ல, டிடி கிருஷ்ணமாச்சாரிக்கு மட்டும் இல்ல, ஆர் வெங்கட்ராமன் என்ற பார்ப்பானுக்கு பிராமணனுக்கு ஓட்டு கேட்டு நின்றவர் ஈவே ராமசாமி. அது மட்டும் இல்ல, 1957 அண்ணாதுரை அவர்கள் காஞ்சிபுரத்தில் போட்டியிடும் போது அவருக்கு எதிராக சீனிவாச ஐயர் போட்டியிடும் போது சீனிவாச ஐயருக்கு ஆதரவாக நின்று ஓட்டு சேகரித்தவர் பிராமண எதிர்ப்பாளர் ஈவே ராமசாமி என்று நம்மளை நம்ப சொல்கிறார்கள். எனக்கு ஒரு கேள்வி, என்னப்பா டிடி கிருஷ்ணமாச்சாரிக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாரு, ராஜகோபாலாச்சாரி அவருடைய அரசியல் குரு, பிராமணர்கள் எல்லாத்தையும் அவர் ஆதரிச்சு தானே இருக்கிறாரு.
அன்பானவர்களே, நாம் தற்குறி கட்சிகளுடைய பாரதியை போற்றுவோம் பாரதிரை போற்றுவோம் அப்படிங்கிற பட்டிமன்றத்தில் பேசின கார்த்திகா அப்படிங்கிற அரைவேக்காடு பேசுனதில் என்னென்ன தவறுகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். முதல்ல இந்த தற்குறிக்கு ழா வரமாட்டேங்குது. தமிழ் மொழி தமிழ் மொழின்னு தான் இந்த பட்டிமன்றம் முழுக்க பேசுது. தமிழராக இருந்துக்கிட்டு தமிழ் மொழி தமிழ் மொழின்னு பேசுறது ரொம்ப வெக்கக்கேடான ஒரு விஷயமா இருக்குது. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறது ஈவேரா கிட்ட இல்லை, அது ஒரு ஊதி பெருக்கப்பட்ட பிம்பமாக தான் இருக்குது அப்படின்னு இந்த அரைவேக்காடு சொல்லுது. அதற்கு உதாரணமாக 1957வது வருட தேர்தலில் பிராமணர்களுக்கு ஓட்டு கேட்டார் தந்தை பெரியார் அப்படின்னு இந்த அரைவேக்காடு சொல்லுது. அதே போல் சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியன் அவங்களுக்கு ஓட்டு கேட்குறச்ச, அந்த ஓட்டு கேட்குறச்சன்னு ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. இதுதான் தமிழாங்கிறதும் அந்த கார்த்திகாங்கிற அரைவேக்காடு நமக்கு அப்புறமா விளக்குனா நல்லாயிருக்கும். 1957வது தேர்தல் பற்றி பேசணும் அப்படின்னா அது ஒரு மிக முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் தான் ஈவேரா பெரியார் காமராஜரை ஆதரிக்க ஆரம்பிக்கிறார். காமராஜருடைய ஆட்சி ரொம்ப சிறந்த ஆட்சின்னு சொல்லக்கூடிய இந்த நாம் தற்குறி கட்சிகள் காமராஜருக்கு எப்படியெல்லாம் தந்தை பெரியார் உதவுனார் அப்படிங்கிறத திட்டமிட்டே மறைக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியிலிருந்து சிலர் காங்கிரஸ் சீர்திருத்த கமிட்டி கட்சி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க முதல்ல ராஜாஜி கிட்ட ஆதரவு கேட்குறாங்க. அரசியலிருந்து ராஜாஜி ஒதுங்கி இருந்ததால் அவங்க நேராக போனது முத்துராமலிங்க தேவர் அவர்கிட்ட. அதாவது சைமன் அடிக்கடி சொல்லக்கூடிய தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர். காமராஜருக்கு எதிராக முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் சீர்திருத்த கமிட்டி கட்சியை ஆதரிக்கிறாரு. அதாவது காமராஜருக்கு எதிராக எல்லா வேலைகளையும் இந்த தெய்வ திருமகன் தேவர் செய்கிறாரு. பார்ப்பன கஞ்சா குடிக்கு பாரதிக்கு எதிராக தந்தை பெரியாரை நிறுத்தக்கூடிய இந்த நாம் தற்குறி கட்சியோட தலைவன் சைமனாக இருக்கட்டும், அந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய அரைவேக்காடு உறுப்பினர்களாக இருக்கட்டும், காமராஜருக்கு எதிராக முத்துராமலிங்க தேவர் செஞ்ச விஷயங்களை எதையுமே சொல்ல மாட்டானுங்க. இவங்க உண்மையிலேயே நியாயவானாக இருந்தால், வரலாறை சரியாக பேசக்கூடியவங்களாக இருந்தால் பார்ப்பன பாரதிக்கு எதிராக தந்தை பெரியாரை நிறுத்தக்கூடிய இவங்க காமராஜருக்கு பல வகையில் தொல்லை கொடுத்த முத்துராமலிங்க தேவரை பற்றியும் பேசணும். ஆனால் பேச மாட்டானுங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். காங்கிரஸுடைய பரம எதிரியாக இருந்த தந்தை பெரியார் குலக்கல்வி திட்டத்தை நீக்கிறதுக்காக, அதாவது ராஜாஜியை எதிர்க்கிறதுக்காக காங்கிரஸையும் காங்கிரஸில் இருந்த காமராஜரையும் ஆதரிக்கிறாரு. 1957வது வருட தேர்தலில் காமராஜருடைய சாதனைகளை காமராஜர் ஆட்சி சாதனை அப்படிங்கிற ஒரு புத்தகமாக போட்டு மக்களிடத்துல கொண்டு சென்று தேர்தல் பிரச்சாரத்தில் காமராஜர் ஆதரிக்கணும்னு கட்டளையிடுறாரு. அந்த சூழ்நிலையில தான் சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் அவங்களையும் ஆர் வெங்கட்ராமன் அவர்களையும் காமராஜர் அவர்களையும் ஆதரிக்கிறாரு. அதை விட முக்கியமாக அண்ணாதுரைக்கு எதிராக இருந்த, அதாவது அண்ணாதுரைக்கு எதிராக போட்டியிட்ட சீனிவாச ஐயரையும் ஆதரிக்கிறதுக்கு காரணம் முக்கியமாக காமராஜர் மட்டுமே. காமராஜருக்காக மட்டுமே இந்த பார்ப்பனர்களை ஆதரிக்கிறாரு தந்தை பெரியார். காரணம், காமராஜர் மறுபடியும் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுல மிகுந்த முனைப்போடு இருக்காரு. அது போக திமுகவுக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரம் செய்கிறாரு. திட்டம் இல்லாத ஊதாரிகள், கண்ணீர் துளி கட்சி அப்படின்னு திமுகவை விமர்சிக்கிறாரு தந்தை பெரியார். பிராமண எதிர்ப்புனா என்ன? மயிலாப்பூர் மாமிகள் கிட்ட ஓட்டு கேட்கறது தான் பிராமண எதிர்ப்பு, that's all your honour அப்படின்னு குரலை உயர்த்தி பேசக்கூடிய இந்த கார்த்திகாவுக்கு இந்த வரலாறுகள் தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. முக்கியமாக காமராஜருக்கும் தந்தை பெரியாருக்கும் இடையான உறவை பேசுறதுக்கு இந்த நாம் தற்குறி கட்சிகள் தயாராக இல்லை. காரணம், அவங்களுடைய அஜெண்டா தந்தை பெரியார் அவர்களை எதிர்க்கணும், அவ்வளோதான். காமராஜரை உயர்த்தி பிடிக்கக்கூடிய இந்த நாம் தற்குறி கட்சியினர் காமராஜருக்கு பல விதத்தில் உதவுன, காமராஜர் ஆட்சிக்கு வர உதவுன விஷயத்தை மட்டும் திட்டமிட்டே மறைப்பாங்க இந்த நாம் தற்குறி கட்சியினர். பச்சை தமிழன் காமராஜரை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், ஒரு 10 வருஷமாவது காமராஜரை முதல்வராக வச்சுக்கோங்க, அப்போதான் தமிழ்நாடு உருப்படும் அப்படின்னு பெரியார் சொன்னார். இந்த விஷயத்த தன்னுடைய மரண வாக்கு மூலமாக நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னும் சொன்னார் தந்தை பெரியார். மேலும் வேறு என்னென்ன பொய்கள் சொல்லியிருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.